கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெரியார் உடைய பிறந்த நாள்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ஒரு வீடியோ ரொம்ப வைரலாச்சு. அப்போ வந்து ஒரு பிராமணர் நல்லா ப பட்டெல்லாம் போட்டுட்டு பல்லுலாம் விழுந்துடுத்து. அந்த பெரியவர் பேசுனது இன்னும் ஞாபகத்தில் இருக்குது. அதாவது பிராமண அல்லாதவர்களை வந்து படித்து முன்னுக்கு எடுத்துன்னு வந்ததில், படிக்க வச்சு அவங்கள முன்னுக்கு எடுத்துன்னு வந்ததில் பெரியார் தான் வந்து பெரும் பங்கு வகிக்கிறார் அப்படின்னு அவர் சொல்லுவார். அது காரணம் என்னன்னா, படி படி படி, அவன் பாரு அவன் படிக்கிறான் பாரு, நீ படி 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 அப்படின்னு சொல்லி படிக்க வச்சு பிராமணர் அல்லாத சமூகத்தை மேம்படுத்திய ஒரு மகத்தான அறிவாசான் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெரியார் தான். ஓகே, ஸோ பெரியாருடைய பிறந்த நாள் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள். இது வந்து தமிழக அரசு வந்து சமூக நீதி நாள் அப்படின்னு அறிவிச்சிருக்கு. ஸோ பெரியாருடைய சிறப்புகளை, அறிவாசான் பெரியார் அவருடைய சிறப்புகளை இந்த கதைப்போமா நிகழ்ச்சியில் பேசுகிறேன். ஸோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ விரிவான பார்வைக்கு ஸ்டே டியூன் வித் மீ. ஜாதி அடுக்குகள்லையும் ஆன்மீக அடுக்குகள்லையும் சா இதிகாச கதைகள்லையும் புறையோடி போயிருந்த தமிழனை தட்டி எழுப்பி மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு அப்படின்ற ஒரு கோட்டை எடுத்துட்டு வந்து சொல்லி அதன்படி நடக்க வச்சதுல பெரும்பங்கு யாருன்னா அது பெரியார் அவர்கள் தான். பெரியாருக்கு அப்புறம் அதை வந்து அண்ணா முன்னெடுத்தார். அண்ணா முன்னெடுப்புக்கு பிறகு அதன் பிறகு வந்து அண்ணாவுக்கு பிறகு கலைஞர் அதை முன்னெடுத்து இப்போ ஸ்டாலின் பண்ணிட்டு இருக்கார். ஸோ ஏன் வந்து இந்த நாளை சமூக நீதி நாளாக மாற்றிருக்கோம் அப்படின்னா, அவரு பெரியார் சொல்றாரு, இந்த மூட நம்பிக்கை இதெல்லாம் வந்து ஒரு காலத்துல மாறிடும். ஏன்னா இனி வரும் காலங்கள் எல்லாமே அப்படிதான். ஏன்னா அவரு பொம்பளைங்க எல்லாம் வந்து சந்திரமண்டலத்தில் குடியேறணும்ட்டு எப்ப சொல்றாரு? ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி பேசுறாரு. சந்திரமண்டலத்துக்கு மேல போய் குடியேறணும், அதே மாதிரி பொம்பளை பிள்ளைங்க எல்லாருமே வேலைக்கு போகணும், படிக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விஷனரி எடுத்து வர்றார். இப்ப ஆம்பளை ஐம்பது பேர் பொம்பளை ஐம்பது பேர்னு இருக்காங்களா வச்சுக்கோங்களேன். இந்த ஆம்பளை ஐம்பது பேர் பொம்பளை ஐம்பது பேர்ல நூறு பேருமே உழைச்சா முன்னுக்கு வர முடியுமா? இல்ல ஐம்பது பேர் மட்டும் உழைச்சா முன்னுக்கு வர முடியுமா? நான் ஆம்பளை பொம்பளை சொல்ல, வெறும் நூறு பேர் இருக்காங்க. இந்த நூறு பேர்ல நூறு பேருமே உழைச்சா ஒரு ஒரு குடும்பம் முன்னுக்கு வருதோ இல்ல ஒரு நாடு முன்னுக்கு வருமா? இல்ல இந்த ஐம்பது பேர் மட்டும் உழைச்சா முன்னுக்கு வருமா? இதுதான் பெரியார் என்ன சொன்னார்னா, இந்த ஐம்பது பேர் ஆம்பளைன்னா ஐம்பது பேர் பொம்பளைன்னா எல்லாருமே உழைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அதற்கு கட்டுப்பட்டித்தனமான சடங்கு சம்பிரதாயங்களை உடைக்கணும்னு அவர் வந்து பெரியார் வந்து பேசுறாரு. அதுல சடங்கு சம்பிரதாயத்தை ஏன் உடைக்கணும் அப்படின்னா, இந்த சடங்கு சம்பிரதாயம் மூட பழக்க வழக்கங்கள் எல்லாமே என்ன, பெண்ணை வந்து அடிமைப்படுத்துறது தான் வந்து அவங்க ரொம்ப குறியா இருக்கிறாங்க. அது வந்து சங்கிகள் வந்து பச்சை சங்கியா இருந்தாலும் சரி, அது வந்து காவி சங்கியா இருந்தாலும் நீல சங்கியா இருந்தாலும், எந்த சங்கி ரூபம் எந்த ரூபத்துல இருந்தாலும் அதுல வந்து நீங்க அந்த ரூட் காஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ரூட்டை பிடிச்சிட்டு போனீங்கன்னா பெண்ணடிமைத்தனத்தை தான் அதை வந்து போதிக்கும். இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இன்னும் இது பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றது காரணமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிய சடங்கு மத விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா அதுல பெண்ணடிமைத்தனம் தான் வந்து மேலோங்கி நிற்கும். அதை தான் வந்து பெரியார் வந்து உடைச்சார். அதே நேரத்தில் ஒரு வீடியோ குடும்ப அமைச்சர் வந்து கேட்குறார், இந்த பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களோட நிறுத்திக்கிறோம். இன்னொன்று, நம்ம தமிழகம் வந்து பெருமளவில் நம்ம முன்னேறதுக்கு காரணம் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை நம்ம சரியாக அமல்படுத்தினால தான். ஓகேங்களா? அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகு வந்து அதை வந்து ஒரு பெரிய இயக்கமாக வச்சு அதில் வந்து ஒருத்தவங்களுக்கு ரெண்டு பேர் இருந்தால் போதும்னு இப்போ ஒன்று வந்து நிற்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கும் காரணம் அதுதான். ஓகே, இது ஒன்று. ரெண்டாவது, இந்த பொம்பளை குழந்தைங்களை மேலே எடுத்துட்டு வரணும் அப்படின்றதுல அவர் என்ன சொல்றாரு, பெரியார் என்ன சொல்றாருன்னா, பொம்பளை பிள்ளைங்களை வெறுக்கிறதுக்கு காரணமே பொம்பளை பிள்ளைக்கு மேலே திணிக்கப்படுற விஷயங்கள், வரதட்சணையா இருக்கலாம், அது வந்து வளர்க்கறது, அதுல வந்து கற்புன்ற ஒரு விஷயத்தை வச்சு, அதாவது பொம்பளை புள்ள வெளியில ஆறு மணிக்கு மேலே போனால் பக்கு பக்குன்னு இருக்கிறன்ற மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே காரணம் என்னன்னா, பொம்பளை வந்து வீட்டிலே இருக்கணும், வீட்டை விட்டு நகரவே கூடாது, அப்படியே தான் இருக்கணுன்றதான் வந்து சமூக சம்பிரதாயங்கள், மூடநம்பிக்கை, பழக்க வழக்கம், மதம், ஜாதி எல்லா கருமும் அதான் சொல்றது. அப்ப பொம்பளை பிள்ளைய வந்து ஏன் வந்து எல்லாரும் சாவடிக்கிறாங்க, ஏன் வந்து பொம்பளை பிள்ளைய வந்து வெறுக்கிறாங்கன்னா, அப்போ வந்து பொம்பளை பிள்ளைக்கான மரியாதையை கொடு, பொம்பளை பிள்ளைக்கான கல்வியை கொடு, பொம்பளை பிள்ளைக்கான அதிகாரத்தை கொடு. அப்ப ஏன் சாவடிப்பான் சொல்லு? அப்ப ஏன் அதை வந்து ஐயோ பொம்பளை பிள்ளைன்னு ஏன் சொல்லுவான் சொல்லு? இப்போ ஒன்னு உதாரணத்துக்கு அவர் பெரியார் என்ன சொல்றாருன்னா, ஒரு அரசு அலுவலகம்னா அங்க ஐம்பது பேர்னா நூறு பேர் வந்து அங்க வந்து நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல ஐம்பது பேர் ஆம்பளைங்க ஐம்பது பேர் பொம்பளைங்க இருக்கணும்ன்றார். ஸோ அப்போ ஐம்பது பேர் ஆம்பளை ஐம்பது பேர் பொம்பளை இந்த அந்த அதிகாரத்தை வந்து சரிசமமாக பங்களிக்கும் போது நீங்க அதை வந்து பொம்பளை புள்ள வந்து பெஸ்ட்டாக தானே நீங்க நினைப்பீங்க. அப்போ அதில் ஒருத்தர் கேட்குறாரு, குடும்ப அமைச்சர் ஒருத்தர், குடும்ப நலத்துறை அமைச்சர் கேட்குறாரு பெரியார்கிட்ட, இது எப்படி வந்து ஆண்கள் வந்து ஒத்துக்குவாங்க, அது ஈகோ ஒத்துக்காது அப்படின்னு போது அவர் சொல்றாரு, ஏன் உன் தங்கச்சி உன் பிள்ளைங்களுக்கு எல்லாம் நீ நீ வந்து எதிர்ப்பியா? இதே மாதிரியான ஒரு ஒரு அதிகாரம் ஒரு வேலை வாய்ப்பு உன் பொண்ணுக்கும் உன் தங்கச்சிக்கும் கிடைக்கணும் நீ எதிர்ப்பியா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் இப்போ உங்க அம்மாவுக்கே கிடைக்கணும் நீ எதிர்ப்பியா அப்படின்னு கேட்கும்போது இருக்க மாட்டாங்க. அதுதான் வந்து பெரியார் வந்து சொன்னார். அதே நேரத்துல பெரியாரை வந்து ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படின்ற பிம்பத்திலேயே வந்து சங்கிகள் வந்து வைப்பாங்க எப்படியும். ஏன்னா அதை வச்சுதான் இவங்க கதையை ஓட்டுறானுங்க, அதை வச்சுதான் இவங்க பிழைக்கிறானுங்கன்னும் போது கடவுள் மறுப்பாளர்ன்ற அந்த பிம்பத்திலே தான் வைக்கிறாங்க. ரெண்டாவது அவர் வந்து வளர்ப்பு மகளை திருமணம் பண்ணிட்டாருன்ற மாதிரியான துவேஷமான கருத்துக்களை துவேஷமான கருத்துக்களை சொல்லிட்டே இருப்பாங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா நம்ம அந்த அந்த சப்ஜெக்ட் பெரிய சப்ஜெக்ட், அதை பத்தி பிரிதொரு நாள்ல பேசுவோம். இந்த எங்க வந்து இந்த அடிமைத்தனம் வந்து வருது அப்படின்னா சாதிய சம்பிரதாய மதங்கள் மூலமா தான் இந்த அடிமைத்தனம் வருது. பெரியார் வந்து இந்த அடிமைத்தனத்தை தான் முதல்ல உடைக்கணும்ன்ற. அடிமைத்தனம் எங்க இருந்தாலும், அதிகாரத்தை வைத்து அடிமைத்தனம் பண்ற எங்க இருந்தாலும் அதை வந்து உடைப்பேன் அப்படின்றார். ஓகேவா? சோ அதே நேரத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, ஆணுக்கு பெண் அடிமை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் தான் எடுத்துட்டு வர்றாரு. அப்ப ஆணுக்கு பெண் அடிமை இல்லைன்னும் போதே இங்க வந்து சங்கிகள் வந்து பதறானுங்க. ஏன்னா அவங்க தான் வந்து எட்டு வயசுல கல்யாணம் பண்ணா வந்து சொர்க்கலோகம் கிடைக்கும் அது இதுன்னு எதை எல்லா இருக்கிறதையும் வச்சு. ஆனா அவனுங்க வந்து அவங்க பொண்ணுங்களுக்கு அது மாதிரிலாம் பண்ண வைக்க மாட்டாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஊருக்கு தான் உபதேசம், அவனுக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி வந்து அந்த அதுல வந்து அந்த கடவுள் மறுப்பை வந்து அவர் வந்து செய்யறாரு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டாக தான் இருப்பாங்க. இந்த சூத்திரங்க பாரு, அவங்க தான் சூ குதிச்சிட்டு இருப்பானுங்க. பெரியார் வந்து கடவுளை வந்து கல்லுன்னு சொல்றாரு. பெரியார் வந்து கூட்டம் நடத்துறாரு. எல்லா மக்கள்லாம் போய் சொல்றாங்க, நீங்க பண்றது பேசுறது எல்லாமே நல்லா தான் இருக்கு, எதுக்கு இந்த கடவுள் மறுப்புக்கு சொல்றேன், இப்போ பண்றது பேசுறதெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா எங்க சாமி நாங்க வந்து மனமோந்து கும்பிடுற சாமியை போய் நீங்க வந்து என்ன கல்லுன்னு சொல்றீங்களே, அதுதான் எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்றாரு. சரி, பெரியார் என்ன சொல்றாரு, ஓ அப்படி கஷ்டமா இருக்கா, சரி வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் ஒரு கோயில், அங்க வந்து ஒரு ஐயர் வந்து என்ன பண்றாரு, சாமிக்கு வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காரு. இவர் பெரியார் போனதுமே அங்க இருக்கிறவங்க டக்கு டக்குன்னு ஓடியாராரு, ஐயர் ஓடியாராரு. ஓடியாருந்துமே என்ன என்ன பெரியார் என்ன அப்படின்னு கேட்கறாரு, என்னங்க ஐயா அப்படின்னு கேட்கறாரு. அப்போ வந்து பெரியார் கேட்கறாரு, இப்பா நீ வந்து இப்ப இது சாமிக்கு வந்து பூஜைலாம் பண்ணிட்டு இருக்கலையே, அது வந்து பித்தளையா செம்பா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அவரு பித்தளையும் இல்லைங்க செம், அந்த அந்த ஐயர் சொல்றாரு, பித்தளையும் இல்லைங்க செம்பு இல்லைங்க, அது கல்லுங்க அப்படின்றாரு. அதை இவங்க கிட்ட சொல்லு, இவங்க கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இதான் பெரியார். பெரியார் வந்து பெரியாருடைய கருத்துக்களை வந்து கடவுள் மறுப்புன்ற ஒரு விஷயத்திலே அவங்க வச்சுட்டு இருக்கும்போது பெரியாருடைய விஷனரி தான் இன்னைக்கு தமிழகம் வந்து வடமாநிலத்தை விட நாம் முன்னேறிய விஷயமா இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணங்கள் அதுவும் ஒண்ணு. இன்னொன்னு, பெரியார் தான் வந்து திராவிடம்ன்ற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வர்றாரு. ஏன் திராவிடம்னா, அப்ப வந்து அவர் வந்து கன்னடிகா அண்ட் கேரளா இவங்கெல்லாம் பிரிஞ்சு போறதுல வந்து தப்பே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா, கர்நாடகாவும் சரி கேரளாவிலையும் சரி ஜாதிய அடுக்குகள்ல சனாதானம் வந்து அதிகமாயிடுச்சு. அவங்க வந்து அதை வந்து ரொம்ப என்ஜாயபிள் ஆயிட்டாங்க. ரொம்ப தூரத்துக்கு வந்து ஆன்மீகன்ற போர்வையிலையும் சம்பிரதாயங்கள் சாஸ்திரங்கள் ஜாதி அமைப்புகள்லையும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. எங்க கன்னடாவிலையும் சரி கேரளாவிலையும் சரி கர்நாடகாவிலையும். ஸோ அதனால வந்து தமிழகத்தை விட்டு அவங்க பிரியறதுல ஒன்றும் தப்பே கிடையாது. ஸோ ஆந்திரா பிரிஞ்சதுக்கு அப்புறம் பெரியார் தான் சொல்றாரு. ஸோ அப்ப என்ன ஆகுது, இவங்க இவங்க இவங்களோட நம்மளும் இருந்தோம்னா நம்மளை காலி பண்ணிடுவாங்க, அதனால அவங்க பிரிஞ்சு போறதே நல்லது, என்னைக்காவது ஒரு நாள் சொர்ணம் எல்லாம் இருக்கும்போது அவங்க திரும்ப வருவாங்க அப்படின்றத அவர் அன்னைக்கே சொல்றாரு. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு இந்தி எதிர்ப்பு, அதாவது கன்னடம் தான் வந்து நம்ம வந்து ஹிந்தி நேஷனல் லாங்குவேஜ் இல்லை, கன்னடம் தான் நம்மளுடைய மொழி அப்படின்ற ஒரு எதிர்ப்பு நிலை வந்து இப்ப கர்நாடகாவிலையும் கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் இந்த விஷனரிய ஒரு எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம இடத்துல வந்து அதை விதைச்சதுனால தான் நாம அப்படி இருக்கிறோம். இப்ப இந்த திராவிடம்ன்ற சொல்லி ஏன் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து காண்டாகுதுன்னா, ஏன்னா நாளைக்கு தமிழ்னு சொன்னா நான் இந்த இந்த ஊர்ல வந்து நான் இரநூறு வருஷமா இருக்கேன், so I am also capable அப்படின்ற மாதிரி வந்துருவானுங்கன்றதுனால தான் அவர் திராவிடம்ன்ற ஒரு சொல்ல எடுத்து வர்றாரு. அவர் தமிழன்னு சொல்லவே இல்லை, திராவிடம்ன்ற சொல்லி ஏன் இவனுங்க எல்லாம் கதறானுங்கன்னா அதுக்கு தான் காரணம். ஸோ இப்போ இந்த திராவிட மொழிகள்ன்றதுல வந்து கன்னடா, தெலுங்கு, மலையாளம் எல்லாமே வருது. ஒரு காலத்துல எல்லாம் ஒன்னாதான் இருந்தோம். மொழிவாரி மாநிலங்கள் அவங்களாம் பிரிகிறாங்க. பிரியறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா அங்க இந்த மாதிரியான விஷனரியான தலைவர் இல்லை. இத்தனைக்கும் கேரளாவில் போய் வைக்கம் போராட்டத்தெல்லாம் வந்து கலங்கி அசத்திட்டு வந்தார். ஏன்னா காந்தியாலே சாதிக்க முடியாததை வந்து பெரியார் வந்து செஞ்சாருன்றது அம்பேத்கரே மேற்கோள் காட்டுறாரு. ஸோ அந்த மாதிரி வந்து பெரியார் வந்து துவம்சம் பண்ற ஒரு கேரக்டர், அது நம்மளுக்கு கிடைச்ச வரம். அதனாலதான் இங்க எல்லாம் சொல்லுவானுங்க, அத்தி வரதர் நான் சாமி கும்பிடலையா, எல்லாமே நடக்கும். ஆனா எங்க எதோட நிறுத்தணும் அப்படின்ற அந்த விஷயம் தெரியும். இது எங்க எந்த இடத்துல நிறுத்தணும். இப்ப புரட்டாசி இதை இன்னைக்கு ஏதோ தொடருது, உடனே வந்து என்ன அந்த சாமான்லாம் சில பேர் வீட்டில் பாருங்க சாமான்லாம் கழுவி போட்டு அவளுக்கு வந்து பீரியட்ஸ் இருக்கும், தலைவலி பயங்கரமான தலைவலியா இருக்கும். ஆனாலும் வந்து அந்த சாமான்லாம் கழுவி போட்டு சுத்தபத்தம் சுத்தபத்தம் முக்கியம். ஆனா இந்த புரட்டாசி மாசத்துல வந்து நான் அதை பண்ண மாட்டேன் இதை பண்ண மாட்டேன் அந்த மாதிரியான விஷயங்கள் தான் அவர் எதிர்த்தார். காலையில இருந்து சாணி போடணும் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண. அப்ப பொம்பளைய வந்து ஒரு மாதிரி மோல்டு பண்ணி அவங்கள வெளி உலகமே இல்லாம வீட்டுக்குள்ளாரே இருந்து சாஸ்திர சம்பிரதாயங்களை அவங்களுக்கு புகுத்தி அவங்கள வந்து அப்படியே கட்டுப்பிடித்தனமாக வச்சிருக்கணுன்றதை வந்து பெரியார் உடைக்கிறார். பெரியார் உடைச்சு என்ன பண்றாரு, எல்லாரும் வேலைக்கு போகணும், சந்திரமண்டலத்துக்கு போகணும். என்னைக்கு என்னைக்கு பேசியிருக்காங்க, ஒரு எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னாடி பேசுறாங்க. இருந்தாலும் பொம்பளை பிள்ளைங்கள்லாம் நல்லா படிச்சிடணும், சம்பிரதாயத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு சந்திரமண்டலத்துக்கு குடியேறணும் நீங்க. அதே மாதிரி பொம்பளைங்களுக்கு தான் வந்து கவர்மெண்ட் வேலை, அதாவது முக்கியமா வந்து அரசு ஆசிரியர் வேலைகள் வந்து பெண்களுக்கு தான் கொடுக்க வேணும்னு சட்டமே போடணும்னு சொன்னார் பெரியார். ஏன் அப்படின்னா ஆண்களாவது பெண்களுக்கு ப பசங்கிட்ட கொஞ்சம் ரெகுலரா நடந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா வளர இளம் பருவத்துல வந்து பெண்கள் வந்து அவங்கள ரொம்ப சிறப்பா வந்து பயிற்றுவிப்பாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான சில வேலைகள்லாம் வந்து பெண்களுக்கு வந்து செய்யறதும் அவங்க வந்து நான் ஏன்னா அடுத்த ஜென்ரேஷனை உருவாக்குறதுல அவங்களுக்கு பெரும் பங்கு இருக்குன்னும் போது இந்த மாதிரி விஷயங்களை அவங்க செய்வாங்க அப்படின்றத பெரியார் முன்னிறுத்தி பெண்களும் ப வேலைக்கு வரணும், பெண்களும் வேலைக்கு போகணும் அப்படின்ற விஷயத்தையும் அவர் வந்து சொல்றாரு. அதே மாதிரி பெரியாருடைய இன்னொரு கோட் ஒன்று சொல்லுவாங்க. பெரியார் சொன்னது சூப்பரான விஷயம். அதாவது இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் எப்பயுமே பெரியார் வந்து நான் தான் வந்து பெரிய ஆளு, நான் தான் வந்து ஒரு விஷனரி தலைவன் அப்படிலாம் அவர் என்னைக்குமே சொன்னதில்லை. உன் சாஸ்திரத்தை விட, உன் சம்பிரதாயத்தை விட, உன் விளக்கமாத்து வெங்காயத்தை விட உன் புத்தி எது சரின்னு போடுதோ அதை செய் அப்படின்னு சொன்னது பெரியார் தான். பெரியார் அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றாரு, நான் சொல்றேன் அப்படின்றதுக்காக தயவுசெய்து கேட்காத, நீ தனியா சிந்தி, இது சரியா தப்பான்னு முடிவு பண்ணு, அப்புறம் ஒரு முடிவுக்கு வா. இனி தவறும் கூட நீ சொல்லிக்கோ, ஆனா நீ சிந்திச்சு முடிவு பண்ணு, வாட்ஸ்அப் ஃபார்வர்டா நம்பாத அப்படின்னு சொன்னவர் யாருன்னா நம்ம பெரியார்.
இப்போ பொதுவாக வந்து கடவுள் மறுப்புலையே வச்சிருப்பாங்க எப்பயுமே. க பெரியார்னா கடவுள் மறுப்பாளர் அப்படின்ற மாதிரி. ஆனால் அதை வச்சுதான் அவங்க கதையை ஓட்டிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் அந்த பப்பு வந்து காரணம் என்னன்னா, உதாரணத்துக்கு வந்து ஸ்ரீரங்கத்துல பெரிய கோபுரத்துக்கு பக்கத்துலேயே வந்து பெரியார் வச்சிருப்பாங்க. சரியா, இப்போ பெரியார் சிலை ஒன்று இருக்கும். இந்த பெரியார் சிலை வந்து நீ தான் கடவுள் மறுப்பே இல்லையா, எதுக்கு எங்க வாசல்ல வந்து உட்காந்துட்டு இருக்கேன்னு சும்மா வந்து ஒரு மீம்ஸ்ல கூட பார்த்தாரு. ஏன் வாசல்ல உட்காந்துருக்கேன், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆனா உன் நம்பிக்கையை வந்து ஒருத்தன் வந்து உள்ளார வரக்கூடாதுன்னு சொல்றான் பாரு, அவன் மண்டையில போறதுக்காக தான் வாசல்ல உட்காந்துருக்கேன்னு பெரியார் சொன்ன மாதிரி ஒரு மீம்ஸ் பார்த்தேன். அது ரொம்ப நிதர்சனமான உண்மையும் கூட. அவர் ஆலய நுழைவு போராட்டத்துல இருந்து எல்லாத்துக்குமே செஞ்சது வந்து அவருக்காக கிடையாது. ஏன் நம்பி எனக்கு கடவுளே கிடையாது தான், ஓகே. ஆனா நம்பிக்கை இருக்கிற ஒருத்தனை வந்து அவருடைய ஜாதியின் பெயரால அடக்க இது ஒடுக்குமுறை பண்றல்ல, அதை நான் எடுப்பேன், அதை நான் எதிர்ப்பேன் அப்படின்னு தான் எல்லாரும் இன்னைக்கு வந்து கருவறை அந்த கருவறை வரலையும் போய் சாமி கும்பிடுறது மிக முக்கிய காரணம் வந்து பெரியார் தான். நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல முப்பதுகள்ல ஏதாவது புகைப்படம் எடுக்கப்பட்டிருந்ததுன்னா புகைப்படம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பெரிய கோவில் வாசல்ல வந்து க சாமி கும்பிட்ட மாதிரி ஒரு போட்டோ பார்ப்பீங்க. ஏன்னா அப்பெல்லாம் கிடையாது, அது உள்ளார போறதெல்லாம் அங்க வந்து அனுமதியே கிடையாது. பிரிட்டிஷ்காரன் வந்த அப்புறம் தான் வந்து அதை ஏன் கேட்குறீங்க. அந்த இந்த ஷாலினி வீடியோ கூட நான் பார்த்தேன், டாக்டர் ஷாலினி அவங்க இந்த இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து படிப்புக்காக காசு கொடுக்குது. இந்த படிப்புக்காக கொடுத்த காசை இவனுங்க என்ன பண்ணாங்க, யாரு காவி சங்கி பச்சை சங்கி ரெண்டு பேருமே ஆட்டையை போட்டிருக்கானுங்க. லண்டன் மகாராணி இந்தியாவில் இருக்கிறவங்க படிப்பு கொடுக்கணுன்றதுக்காக ஒரு லட்ச ரூபா பணத்தை வந்து மாசம் மாசம் அனுப்பிட்டு இருக்காங்க. இவனுங்க என்ன பண்ணிருக்காங்க, காவி சங்கி பச்சை சங்கி ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த காசை வந்து ஆட்டையை போட்டுட்டு பொது மக்களுக்கு படிப்புக்கே போலது. ஒண்ணு இந்த பக்கம் காவி வந்து குருகுலத்துல இவங்க காசை போடுறாங்க, அவங்க மதரசால பசங்களுக்கான ஃபண்டுன்னு பிரிச்சுக்கிறாங்க. இதை வந்து பார்த்து தான் வந்து பிரிட்டிஷ்காரன் வந்து இதை உடைச்சி எல்லாருக்கும் கல்வி கொடுக்கணுன்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் வந்து பொது கல்வி. பொது கல்வி வந்து எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு வந்து எல்லாருக்கும் போச்சு. அதாவது பிராமணர் அல்லாத சுத்திரர்கள்லாம் படிப்புக்கு மிக முக்கிய காரணம் பிரிட்டிஷ்காரன் தான். மற்ற நேரம்லாம் குருகுலத்துல அவ ஆளுக்கு மட்டும்தான் அங்கே எல்லா படையிலும் எல்லாமும் உண்டுவா இருந்தது. அதை வந்து உடைச்சது பெரியார் தான். ஸோ அதனால தான் வந்து பெரியார் வந்து நம்ம தொடர்ந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நூத்தி நாற்பத்தி ஆறாவது வருஷம் அவருடைய பிறந்தநாள். நூத்தி நாற்பத்தாறாவது வருஷத்துலையும் இன்னைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லும் பெரியாரை பத்தி பேசுறதுக்கு காரணம் தான். சொல்லலாம், நீங்க சாமி கும்பிடுறீங்க, பொண்டாட்டி குடியோட போயிட்டு இருக்கீங்க, அது அவங்களுடைய நம்பிக்கை, எனக்கும் நம்பிக்கை இருக்கு. ஆனா அதே நேரத்தில் அதனுடைய எல்லைகளை எங்க என்னால நிறுத்த முடியும் அப்படின்றதான் இங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம். மனிதனை இழிவுபடுத்தக்கூடிய எதுவாக இருந்தாலும், மனிதனை இழிவுபடுத்தக்கூடிய எதுவாக இருந்தாலும் அதன் பின்னாடி இருக்கக்கூடிய சாஸ்திரம், சம்பிரதாயம், மதம், ஜாதி எல்லாத்தையுமே நான் உடைப்பேன் அப்படின்றார். ஓகே, ஸோ அதுதான் வந்து பெரியாருடைய பெரிய விஷயம். அது பொம்பளைங்களுக்கு என்ன சொல்றாருன்னா, நீங்க எல்லாருமே குயின், நீங்க வந்து பெரிய அளவுல முன்னேறணும்னா நீங்க வந்து உங்களை பா- பாதுகாக்கணும், உங்களை பார்த்துக்கணும், அப்போ உங்களுக்கு கல்வி ரொம்ப முக்கியமாகுதுன்றார். அதே மாதிரி என்ன சொல்றாரு பெரியாரு, இருபத்தோரு வயசுக்கு மேலதான் கல்யாணம் அப்படின்றத வந்து எடுத்து வர்றார். இருபத்தோரு வயசுக்கு மேலதான் ஒரு பொம்பளை புள்ள கல்யாணம் பண்ணிக்கணும்.
அதே நேரத்தில் அவர் அப்ப அப்ப சொன்னதான், அந்த சந்திரமண்டலத்தில் போய் குடியேறணும், நீங்க வந்து பெரிய பெரிய பொசிஷனுக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொல்றதும் அந்த டைம் தான். அதே நேரத்தில் பெரியார் இன்னொரு விஷயத்த சொல்றாரு, உங்களெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து கிரிமினலைஸ்டா பண்ணி உங்களெல்லாம் எவ்வளோ அடக்கி வச்சிருந்தாங்க அப்படின்னா, புருஷன் செத்தான்னா புருஷன் செத்த பா பாடைக்கு கூடயே வந்து பொண்டாட்டியும் கட்டி வச்சு எடுத்துன்னு போவாங்களாம். பொண்டாட்டி கட்டி எடுத்துக்கிட்டு பாடையில எடுத்துட்டு போகும்போது ஒருத்தன் கூடயே கை எடுத்துட்டு போவானாம். அங்க வந்து அவங்க வந்து திமிர்றாங்க போனாங்க, அப்படியே அடிக்கிறதான். இதெல்லாம் பெரியாரு சொல்லி பொண்டாட்டிங்களை வந்து உடன்கட்டை ஏறதுக்காக எடுத்துன்னு போன ஒரு விஷயத்தெல்லாம் வந்து இந்த சாஸ்திர சம்பிரதாயத்தை வச்சு இந்த புறம்போக்குங்க சங்கி நாங்க இதெல்லாம் பண்ணானுங்க. இன்னைக்கு இந்த மாதிரி உங்க அப்போ உங்க அப்பங்காரன் வேணா செத்துட்டானோ, உங்க ஆத்தாக்காரி இப்படி போய் எரிய வச்சா, கண்ணு எதிரே எரிய வச்சா நீங்க சும்மா இருப்பீங்களா? இதுதான் வந்து அவனுங்க என்ன பண்றானுங்க, அழகா வந்து கடவுளுக்கு எதிரானவராக வந்து அவரை வந்து திசை திருப்பி விட்டானுங்க சங்கி பயலுக. அதனால சங்கி பயலுக மேல எனக்கு என்னைக்குமே மரியாதை இல்லை. ஆனா அதே நேரத்துல அங்க உள்ளா இருக்கிறவங்களும் இந்த தீர்வு இந்த மாதிரியான பிற்போக்குத்தனங்கள்லாம் தூக்கி எறிஞ்சு பேசுறவங்களாம் நான் என்னைக்குமே ஆதரிப்பேன். ஓகேவா? ஸோ அதுதான் நான் இங்க வந்து திரும்ப சொல்லக்கூடிய விஷயம். ஸோ அவர் வந்து சொல்லும்போது அந்த குரல் பாருங்கம்மா, உங்களை எந்த அளவுக்கு அவனுங்க வந்து பண்ணியிருக்கிறானுங்க அப்படின்னு அவர் பேசுறது வந்து அப்பா இதெல்லாத்தையும் மாத்தி இதெல்லாம் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து சம சரிக்கு சமமானு வருதா என்னன்னு தெரியாது. ஆனா சரிக்கு சமமான அளவுக்கு பெண் பிள்ளைகளுக்கான கல்வியை கொடுத்து மல மல மலன்னு படிச்சு முன்னேறிக்கிட்டே இருங்கன்னு தொடர்ந்து சொன்னது அவர் தான். தொடர்ந்து சொன்னது அவர் தான். எல்லாத்த விட எனக்கு பெரியார்கிட்ட பிடிச்ச இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு. அது என்னன்னா, ஈகோ இல்லாதது. ஒரு நல்ல விஷயம் யார்கிட்ட இருந்தாலும் அதை வந்து பாராட்டுறதுல அவருக்கு நிகர் அவர் தான். அவர் சொல்றாரு, அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் சண்டை. ஏன்னா பெரியார் வந்து ஒரு இயக்கமா வச்சாரு, அண்ணா வந்து அதை வந்து க கட்சியா கன்வெர்ட் பண்ணி, ஏன்னா ஆட்சி அதிகாரம்லாம் இவனுங்கிட்ட ஒன்றும் பிடுங்க முடியாது. ஏன்னா பெரிய பெரிய பொசிஷன்ல இவனுங்க தான் உட்காந்துட்டு இருக்கானுங்க. இதை உடைக்கணும்னா நம்ம ஆளுங்க படிச்சு முன்னேறணும்னா வரணும்னா நிச்சயமாக ஆட்சி அதிகாரம் நம்ம கைக்கு வரணும். அது ஜனநாயக பாதையில போகணுன்றதுக்காக அண்ணா அண்ணா தலைமையில ஆரம்பிக்கப்பட்ட விஷயங்கள். அதை நீதி கட்சியிலேருந்து வருது. அதை வந்து திராவிட க திரா திகாவிலேருந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சுட்டு இதுல வந்து பெரியாருக்கு உடன்பாடு இல்லை, அண்ணாவும் இவங்களும் அடிச்சுக்கிறாங்க. இந்த அடிச்சுக்கிறத தான் இன்னைக்கு வந்து சங்கிங்கள்லாம் குயிர் குளிர் காயவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அண்ணா வந்து ஜெயிச்சு ஆட்சி பொறுப்புக்கு வர்றார். ஆட்சி பொறுப்பு வந்து இது வந்து பெரியாருடைய அரசுன்னு டிக்ளேர் பண்றாங்க. இது பெரியாருடைய அரசுன்னு டிக்ளேர் பண்ணது மட்டும் கிடையாது, எத்தனை வருஷமா வந்து சுயமரியாதை திருமணங்கள் விஷயத்துக்காக போராடினாங்களோ அதெல்லாம் வந்து அண்ணா வந்ததுமே சட்டமாக்குறாரு. அண்ணா வந்து ஆட்சிக்கு வந்ததுமே கையெழுத்து போடுறாரு, சுயமரியாதை திருமண சட்டம், தமிழ்நாடுன்ற பேர் மா இந்த பேருக்கெல்லாம் வந்து அடிச்சுட்டு மங்க மாஞ்சிட்டு இருந்த இடத்த வந்து ஆட்சி பொறுப்பு வந்ததுமே பண்ணிட்டு டிக்ளேர் பண்றாரு, இது பெரியாருடைய ஆட்சி தான் இது நடக்குதுன்னு.
அப்ப பெரியார் என்ன செய்யணும்? எது பெரியார் என்ன செஞ்சிருக்கணும்? ஏ நான் எவ்வளோ பெரிய ஆளு, நான்லாம் நான் தான், நான் நான் இல்லைன்னா நான்லாம் வந்திருக்கோமா அப்படியே தான் சொல்லியிருக்கணும். ஆனால் பெரியார் சொல்றாரு, சேர சோழ பாண்டியர், நாயக்கர், முகமதியர், வெள்ளைக்காரன், காங்கிரஸ்காரன், இன்னும் எத்தனையோ பேர் ஆண்டிருக்கிறார்கள். எந்த இடத்த? தமிழகத்தை. எது தமிழகத்தை? சேர சோழ பாண்டியர், நாயக்கர், முகமதியர், வெள்ளைக்காரன், காங்கிரஸ்காரன், இன்னும் எத்தனையோ பேர் ஆண்டிருக்கிறார்கள். ஓகே, ஆனால் அண்ணா போன்று கடவுள் வேண்டாம், மதம் வேண்டாம், சாதி வேண்டாம், சாஸ்திரம் வேண்டாம் என ஒரு பகுத்தறிவு அரசாங்கத்தை யார் இந்தியாவில் அமைத்திருக்கிறார்கள் சொல்லுங்கன்றார். யார் சொல்றா? பெரியார் அண்ணாவை பத்தி சொல்றார். அப்ப அவர் சொல்றாரு, இது சாதாரணமான காரியமில்லை, பிரம்மாண்டமான சாதனையாகும். இது நம் மக்களுக்கு புரிகிறதோ இல்லையோ, எதிரிகளுக்கு தெளிவாக புரிகிறது. புத்தனாலும் முடியவில்லை, என்னாலும் முடியவில்லை, வாயளவில் தான் நாங்கள் பேசினோம், அண்ணா ஒருவர் தான் சாதித்தார் என்றார். ஸோ இந்த அண்ணா ஒருவர் தான் சாதித்தார்ன்றதுனால தான் இவனுங்க என்னன்னா அண்ணா சாலைன்னு சொல்ல மாட்டானுங்க, மவுண்ட் ரோட் தான் சொல்லுவானுங்க. ஜெமினி மேம்பாலம் வந்து அண்ணா மேம்பாலம் கலைஞர் வச்சுட்டாரு இருக்கு. ஆனா இவனுங்க இன்னமும் ஜெமினி மேம்பாலம் தான் சொல்லிட்டு இருப்பானுங்க. ஏன் அண்ணா பெரியார்னா இவனுங்க அலறானுங்கன்றதுக்கு இதுக்கான காரணம் இதுதான். ஒரு பகுத்தறி அந்த பகுத்தறிவு அரசாங்கத்துல மக்கள் நம்பிக்கையை வந்து அவங்க வந்து உதாசீனப்படுத்துனாங்களா? கிடையாது. பெரியாரும் சரி, அண்ணாவும் சரி, கலைஞரும் சரி, இன்னைக்கு ஸ்டாலின் கவர்மெண்ட்டும் சரி, எல்லாருமே வந்து கோயில், அறநிலையத்துறை இதெல்லாமே வந்து எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணுன்றதான் செய்யுது. உங்க நம்பிக்கையில நான் தலையிடல. ஆனா அதே நேரத்துல இந்த சாதி மத விஷயத்தை வச்சு நீங்க உள்ளார போகக்கூடாதுன்னா நாங்க அனைத்து ஜாதியினும் அற்றன்றதா இதுதான் எட்டு வந்தது. ஸோ இந்த பெரியாருடைய விஷனரிய பேசிக்கிட்டே இருக்கலாம். அவரை அவர் அவருடைய கருத்துக்கள் வந்து என்னைக்குமே அது வந்து சோட போகாத ஒரு விஷயம். பெரியார் வந்து பெரியார்னு ஒருத்தர் இங்க இல்லைன்னா இன்னைக்கு நீங்க நான் இங்க உட்காந்துருக்க முடியாது. பெரியார், அண்ணா, கலைஞர்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா ஒரு ஒரு விஷயத்த எழுபது வருடங்களுக்கு முன்பாகவே கணிச்சு அவர் சொல்றாரு, இது வந்து எனக்கு வந்து இதை யாராவது செய்வாங்கன்னு நினைச்சா யாரும் செய்யல. இது இந்த மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்கள்ல இருந்து இந்த தமிழர்களை வந்து முன்னேற்றமான ஒரு விஷயமா நான் மாத்தணுன்றதுக்காக போராடிட்டு இருக்கேன். இதை யாராவது செய்வாங்கன்னா நான் செய்யல. ஆனா அதுக்கான தகுதி எனக்கு இருக்கிறதா நினைச்சு நான் தொடர்ந்து நான் அதை செஞ்சுட்டு இருக்கேன். செஞ்சுட்டு இருக்கும்போது நான் என்ன சொல்றேன்னா, நான் சொல்றதுனால இது சிறந்தது கிடையாது. என்ன உன் நீ யோசி, உனக்கு சரின்னு பட்டதை ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொன்னது பெரியாரு. ஸோ இந்த அதனாலதான் ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல சொல்றாரு, you never ever rule over the தமிழ்நாடுன்றார். இது உன்னால வந்து என்டையர் லைஃப்ல உன்னால அங்க போகவே முடியாதுன்றது காரணம் என்னன்னா, நூத்தி நாற்பத்தோராவது பிறந்த நாள், நூத்தி நாற்பத்தி ஆமா நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள் அதுவுமா பெரியாரை பத்தி நீங்க சோசியல் மீடியாவிலையும் சரி மற்ற இடங்களையும் சரி அவருடைய சிறப்புகளை பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம், சொல்லுங்க? வேற என் வேற யாரையாவது இது மாதிரி பேசிட்டு இருக்கோமான்னு சொல்லுங்க. அண்ணாவை பேசிட்டு இருக்கோம், இந்த கலைஞரை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஸோ மக்களுக்கு செஞ்சவங்களை யாரும் தமிழக மக்கள் மறக்கவே மாட்டாங்க. அந்த விஷயத்துல இன்னைக்கும் பெரியாரை பத்தி பேசிட்டு காரணமும் ராகுல் காந்தி போன்ற வட இந்திய தலைவர்கள் கூட வந்து தமிழ்நாடை நீங்க ஆளுங்கன்னா அவங்க அவங்கள வந்து புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம், உங்களால ஒரு ரூல் ஓவரே பண்ண முடியாத காரணங்கள்ல பெரியார் முதன்மையானவர்னு சொல்லுவேன். ஓகே, ஸோ அதுதான் பெரியார் குறித்தான உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. இன்று வந்து சமூக நீதி நாள். ஸோ வேற என்ன, மீண்டும் வேற ஒரு எபிசோட்ல உங்களை நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement.